Welcome to Gokul Thulasi viewers. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு தோசை. அதுக்கு ஒரே ஒரு டம்ளர், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கால் டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6-7 காஞ்ச மிளகாய், ஒரு சோம்பு கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு 5 பல் பூண்டு, நம்ம எடுத்து வச்ச சோம்பு கொஞ்சம், இந்த அரிசி கடலைப்பருப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. அரிசி அரைச்சிட்டேன். அடுத்து கிழங்கு எடுத்து அதையும் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ இந்த கிழங்கு அரைச்சதையும் அதையும் கூட கலந்துக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் போட்டு ஒரு கலருக்காக வேண்டி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். இப்போ இந்த மாவு எடுத்து அதில் ஊற்றி, இந்த கிழங்கு வந்து எங்கள் ஊர் சைடுலாம் ரொம்ப ஃபேமஸ்ங்க. அங்கே தான் இந்த கிழங்கு வத்தல் சிப்ஸு போடுவாங்க. அவிச்சு அதை ஒரு இது வேக வச்சு கட் பண்ணி காய வச்சு அதை நேந்திரங்காய் சிப்ஸு ரெடி பண்ணுவாங்க. நேந்திரங்காய் இல்லை, சாரி, மரச்சினி கிழங்கு சிப்ஸு ரெடி பண்ணுவாங்க. நேந்திரங்காய் சிப்ஸும் அங்கே எங்கள் ஊரில் தான் ஃபேமஸ்ஸு.
கிழங்கை வச்சு நிறைய ரெசிபி செய்யலாங்க. நான் ஏற்கனவே கிழங்கு புட்டு போட்டிருக்கேன். கிழங்கு கறி செய்வாங்க. கிழங்கு வந்து தாளிச்சுப்பாங்க. காலையில் டிஃபனுக்கே கிழங்கு தாளித்து சாப்பிடுவோம். அடிக்கடி எங்கள் ஊரில் இந்த தோசை அடிக்கடி செய்வோங்க நாங்கள். அவ்வளோ நல்லதுங்க. சத்து சத்து மிகுந்ததுங்க இது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதான புளிக்க வைக்கக்கூடாது. உடனே அரைச்சி உடனே செய்யணுங்க. புளிச்சா நல்லா இருக்காதுங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. மரவள்ளி கிழங்கு தோசை, மரவள்ளி கிழங்கு கறியும் மீன் குழம்பும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. பாருங்கள், கிழங்கு அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.